குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வரக்குள்ள டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். நல்லா உதிரி உதிரியாக பன்னீர் Pulav தான் செய்ய போகிறோம். அதுவும் குக்கரில் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா ஸ்பைசஸ், 2 ஆனியனை கட் பண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கோங்க. 3 பச்சை மிளகாய், 3 தக்காளி, புதினா, கொத்தமல்லி ஒவ்வொரு கைப்பிடி ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. தயிர், காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 3 கப் வாட்டர், தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு 1.5 கப் பொன்னி அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு ஆட் பண்ணுறேன். அரை லெமனை புழிஞ்சு விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. 200 கிராம் பன்னீரை உப்பு, காரம், மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்தால் பன்னீர் Pulav ரெடி. இது போல் ரெசிபிக்கெலாம் நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.